नमस्कार शेतकरी मित्रांनो जय शेतकरी राजा या युट्यूब चॅनल मध्ये आपले सर्वांचे स्वागत आहे तर आज आपण ह्या व्हिडिओ मध्ये महाराष्ट्रातील तुरीचे बाजारभाव आजचे आतापर्यंत आलेल्या सर्व, बाजा पंतत सर्व बाजार समित्यांचे पण तत्पूर्वी सर्व पिकांचे बाजारभाव शेतीविषयक माहिती शेतीविषयक मार्केट रिपोर्ट तसेच देणेकॉन बघण्यासाठी आजच युट्यूब ह्या चॅनलवर जाऊन जय शेतकरी राजा या युट्यूब चॅनलला सबस्क्राईब करा व्हिडिओला लाईक करा आणि बिलायकॉन बटन नक्कीच दाबा त्यामुळे तुम्हाला नवीन लगेचच्या लगेच बघायला मिळतील तसेच कमेंट मध्ये तुमच्या बाजार समितीचे नाव अवश्य टाका कारण काही बाजार समितीचे बाजारभाव हे उशिरा अपडेट होतात मग चला तर जाणून घ्या महाराष्ट्रातील तूर बाजार भाव आज आलेला तूर बाजारभाव तर पहिली बाजार समिती हिंगोली तूर गज्जर अवघ पन्नास क्विंटलची கமீ கம்ப சாஹார பன்னாசே க்விண்டல் சர்வசாரண சாஹாசே பஞ்சர் ரூபாய் கவிண்ட்டாஸ்தா பார்த்தே ரூபாய் க்விண்டல் முரும தூர் கஜர் அஹ்ஷே அடுச்ட க்விண்டல் கமித்ம சாஹார ரூபய க்விண்டல் சர்வசாதார சாஹா சாரே தா ரூபே கவிண்டல் ஜாஸ்திச்சத சாஹா சாசே பன்னாச ரூபே க்விண்டல் லத்தூர் தூர்ல அவுகே சத்தா கவிண்டல் கமித் கம்தோ ரூபே க்விண்டல் சர்வசாரண சாஹா ஆயிச ரூபே க்விண்டல் ஜாஸ்த் அக்கா ரூபே க்விண்டல் ஜாலனா தூர்ல அவகோ வியாசி க்விண்டல் कमीत कमी दर पाच हजार पाचशे रुपये क्विंटल सर्वसाधारण सर्वसाधारणत सहा हजार चारशे पंचवीस रुपये क्विंटल जास्तीतदा सहा हजार सातशे एकवीस रुपये क्विंटल अकोला तूर लाल पाचशे सत्तावीस क्विंटलची कमीत कमी दर सहा हजार एक रुपये क्विंटल सर्वसाधारण सर्वसाधारणत सहा हजार सातशे रुपये क्विंटल जास्तीत दर सहा हजार சாஹார பஸிச ரூபே க்விண்டல் அமராவதி தூர்ல அவுக்கு சாஷே தோன் க்விண்டல் கமித் கமத சாஹார பச்சே பன்னாச ரூபே கவிண்டல் சர்வசாரண சாஹா சாசே ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி தான் சாஹார ஆட்டுவன் ரூபாய் க்விண்டல் அருவி தூர்ல அவுக்கு பஞ்சாவே கவிண்டல் சர்வசாரண சாஹா தோன்சே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தி தான் சாஹா சாரே பன்னாச ரூபே கவிண்டல் இங்கணா தூர்ல அவுக்கு தோன்சே பஞ்சு க்விண்டல் கமித் கமார பார்த்த சாசே பஞ்சீச ரூபே க்விண்டல் சர்வசாதாரண சாஹார சாரே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்திச்சார பன்னாசே கவிண்டல் மல்பூர் தூர்ல அவகோ சரி கவிண்டல் கமித் கமதார பாசார ரூபே கவிண்டல் சர்வசாரண சாஹா சாஷே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்திச்சர் சாஹார ஆட்டு பஞ்ச ரூபய கவிண்டல் லோனார் தூர்ல அவகாவச்சு கமித் கம்மர சாஹார ரூபே கவிண்டல் சர்வசாரண சாஹார தீனே கவிண்டல் ஜாஸ்திச்சர் சாஹார பச்சே ரூபாய் கவிண்டல் துஜாப்பூர் தூர்ல அவக எவன் கவிண்ட்டு கம சாஹ ரூபாய் கவிண்டல் சர்வசாரண சாஹா சாஷே பஞ்சிச ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி சார் சாஹா சாஷே பன்னாசே க்விண்டல் நந்தூரா தூர்ல அக தீன்சே பன்னாச கவிண்டல் कमीत कमदार सहा हजार वीस रुपये क्विंटल सर्वसाधारण आणि जास्तीचा दर सात हजार एक रुपये क्विंटल दुधनी तूरलाल अग नऊशे पंच्याऐंशी क्विंटलची कमीत कमदार पाच हजार सातशे रुपये क्विंटल सर्वसाधारण दर सहा हजार सातशे चाळीस रुपये क्विंटल जास्तीचा दर सात हजार एकशे पंचवीस रुपये क्विंटल जालना तुरीचं वाण पांढरा अगं आठशे तीन क्विंटलची கம்மி கம்மிதா பார்த்த ஆட்டுஷே ரூபாய் கவிண்டல் சர்வசாரண சாஹா ஆட்டே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தா சாசே பன்னாச ரூபே க்விண்டல் டத்திரபதி சம்பாஜிநர் தூரிச்சவான் பண்றா அவக்குவது க்விண்டல் சி கமித் கம்தார பார்த்த பார்த்தே ரூபாய் கவிண்டல் சர்வசாரண சாஹா தோன்சே சா ரூபே கவிண்டல் ஜாஸ்தி சார் சாஹார நோசே அக்கா ரூபாய் க்விண்டல் ஜாமகேட தூரிச்சவான் பண்ட அச்ட க்விண்ட்டு கமித் கமதா சாஹா சாரே ரூபய க்விண்டல் சர்வசாதார சாஹா சாஷே பஞ்சு ரூபாய் கவிண்டல் ஜாஸ்த் தான் சாஹா ஆட்டே பன்ச ரூபே கவிண்டல் துஜாப்பூர் துரிச்சவ படரா அப்படி க்விண்டல் கமித் கமத சாஹா ரூபே கவிண்டல் சர்வசாரண சாஹா சாசே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தா தான் சாஹா சாசே பன்னாச ரூபே க்விண்டல் தரி வீஸ் டெசெம்பர் தோன் பஞ்சி அச்சே மாராஷ் तूर भाव आतापर्यंत आलेल्या सर्व बाजार समित्यांचे अंग्रिटी आणि नूड सोबत तोपर्यंत नमस्कार बाय बाय